ஹெர்மிஸ் 900 ஆளில்லா விமானம் தான் இன்றைக்கி பெரிய அளவு பாகிஸ்தானை பதட்டமாக்கியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பாகிஸ்தான் சார்ந்த கடல் பகுதியை கண்காணிக்க இந்திய கடல் படை அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. சக்ஸஸ்ஃபுல் நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு அடுத்து இப்போ இந்திய இராணுவமும் பயன்படுத்த போது எந்த பகுதி அப்படின்னா பாகிஸ்தான் இந்திய எல்லைகள் தான். இந்த பகுதிகள் தான் கண்காணிப்பை பலப்படுத்த போகிறோம். அதானி டிஃபென்ஸ் தயாரிக்கப்பட்ட முற்றிலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது. பாகங்கள் கூட ஏறக்குறைய 60% மேலே ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. அதனால் வருங்காலங்களில் இந்த 60 நம்மளால் இன்க்ரீஸும் பண்ண முடியும். எவ்வளோ எமர்ஜென்சினாலும் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக நம்மளால் களத்துக்கு கொண்டு வர முடியும். இப்படிப்பட்ட விவகாரத்தை இப்போ இந்தியா சாதித்து காட்டியிருக்கு. இந்த ஒரு ஆளில்லா விமானத்தோட பயன்பாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக சமீப காலங்களில் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா, இந்தியா அதானி டிஃபென்ஸ் இந்திய இராணுவத்துக்காக மட்டும் இதை தயாரித்து கொடுக்கல, இஸ்ரேலும் இதை வாங்கிட்டு போயிருக்கு அப்படிங்கிறதான். சுமார் 10 ஆளில்லா விமானங்களை இஸ்ரேல் வாங்கிட்டு போயிருக்காங்க. காசா யுத்தத்துலையும் பயன்படுத்துகிறார்கள். இஸ்ரேலோட பல இடங்களில் நடக்கக்கூடிய ஆப்ரேஷன்களுக்கும் இந்த ஆளில்லா விமானத்தை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான். இது அஃபீஷியலாக இந்தியாவும் கன்ஃபார்ம் அல்ல, இஸ்ரேலும் கன்ஃபார்ம் அல்ல. ஆனால் ஒட்டுமொத்த உலகத்துலேயும் இது பெரிய பேசும் பொருளாக இருக்குது. அப்போ இதோட செயல்திறன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியுது. பாகிஸ்தானுக்கு எதிராக இப்போதைக்கு 2 விமானங்கள் பயன்படுத்தப்படும். ஒன்று தரைப்படை இராணுவம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது, இன்னொன்று கடற்படை இராணுவம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக இவர்கள் இன்னும் ஆளுக்கு ஒன்று ஒன்று திருப்பி வாங்குவார்கள். மொத்தம் 4 விமானங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். இனிமேல் பாகிஸ்தானால் ஓடி ஒளியவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் உள்நாட்டிலே தயாரிக்கிறது நமக்கு கூடுதலான அட்வான்டேஜ். அதுக்கடுத்த விஷயம் அப்படிங்கிறது இக்கட்டான நிலைமையில இஸ்ரேல் வாங்கிட்டு போயிருக்கு. அதனால் இதோட செயல்திறன் அப்படிங்கிறது பல மடங்கு இருக்கும். ஒட்டு மொத்தமாக வரும் நாட்கள் எதிரிகள் நம்ம திசை பக்கம் கூட நிமிர்ந்து பாத்திரக்கூடாது. பார்த்தா நமக்கு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு போச்சுன்னா அடி உறுதியாக இருக்குது. இதுதான் இப்போதைக்கு எல்லைகளில் இருக்கக்கூடிய நிலமை.